என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன? உனக்கு இதை செய்தவர்கள் யார்? இதை செய்தவர்களுக்கான தண்டனை என்ன? இதில் இருந்து நீ வெளிவர என்ன செய்ய வேண்டும்? உனக்கு அவர்கள் செய்திருக்கும் இந்த செயலினால் உன் வீட்டிலும் உன் உள்ளும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை அனைத்தையும் உனக்கு எடுத்துக் கூறவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். குழந்தையே, நான் கூறப்போவதை பொறுமையாகவும் அமைதியாகவும் கேள். இதை நீ யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து நான் கூறப்போவதை நிதானமாகவும் பொறுமையாகவும் கேள். இந்த பிரச்சனையில் இருந்து நீ வெளி வருவதற்கான எளிய வழிமுறையை உனக்கு நான் காட்டப் போகின்றேன். அதை நீ தவறாமல் பின்பற்றிவிட்டால் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் பெரும் திருப்பம் ஏற்படும். அனைத்து துன்பங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். தங்கமே, போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகத்தில் உன் மீது பொறாமை கொண்டு சிலர் உனக்கு எதிராக ஏவலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை உனக்கு நான் இப்பொழுது அடையாளம் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, ஏவல் என்பது துர் மரணத்தினால் இறந்து போன ஆன்மாவைக் கொண்டு அல்லது துர் தேவதையைக் கொண்டு செய்யப்படுவது. உனக்கு அவர்கள் செய்திருக்கும் ஏவல் எத்தகையது தெரியுமா? துர் தேவதை ஏவலை உன் மீது செய்திருக்கின்றார்கள். ஆம் தங்கமே, உன் மீது ஒரு தேவதையை ஏவிவிட்டு இருக்கிறார்கள். அதனால் தான் நீ படாத கஷ்டத்தை பட்டுக் கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் தங்கமே. அந்த கயவர்களின் இந்த நீச்ச செயலை முறியடிக்கும் வழியை உனக்கு நான் கூறப்போகின்றேன். என் தங்கமே, அதற்கு முன்பு இந்த நீச்ச செயலை உனக்கு யார் செய்தார்கள் என்று நான் அடையாளம் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, நீ வாழவே கூடாது. நிம்மதியாக உனது குடும்பத்துடன் நீ சந்தோஷமாக இருந்து விடக்கூடாது என்று உன் மீது மிகவும் பொறாமையைக் கொண்டு துணிகரமாக இந்த செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். என் தங்கமே, நீ அவர்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றாய். உன்னிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்டு நன்றி இல்லாமல் அவர்கள் இந்த பெரும் தீங்கினை உனக்கு செய்திருக்கிறார்கள். சாய் அப்பாவின் பிள்ளை என்பதை மறந்து உனக்கு கேடு. அதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுக்காதான் போகிறேன். என் தங்கமே, உனக்கு தீங்கு செய்தவர்கள் இருவர். அதில் ஒரு ஆணும் பெண்ணும் அடக்கம். என் தங்கமே, உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் அன்பு இருப்பது போல சிரித்து நடித்து பழகிவிட்டு உண்டகு வீட்டுக்கே ரெண்டகம் செய்துவிட்டனர். என் தங்கமே, உன் மீது ஒரு துர் தேவதையை ஏவி விட்டுவிட்டனர். என் கண்மணி, இந்த ஏவலின் காரணத்தினால் நீ எத்தகைய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் கூறப்போகின்றேன். கவனமாக கேளு என் தங்கமே. பசித்தாலும் உன்னால் தேவையான அளவு உணவை உண்ண முடியவில்லை. எவ்வளவுதான் பசி இருந்தாலும் உன்னால் சிறிதளவு உணவை உண்ண முடிகின்றது. எத்தனைதான் நீ முயற்சி செய்தாலும் உன்னால் உன்னுடைய பசியினைப் போக்கும் அளவிற்கு உணவை உண்ண முடியவில்லை. என் கண்மணி, உன்னுடைய நிம்மதியான தூக்கம் பறிபோய்விட்டது. நீ தூங்குவதற்காக எத்தனை முயற்சிகள் செய்தாலும் மனதிற்குள் மனக்குழப்பம், தேவையில்லாத சிந்தனைகள் என உன் மனதை அவை அழைத்துக் கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் மீறி நீ தூங்க முயற்சி செய்தாலும் தூக்கத்தில் உனக்கு கனவில் கெட்ட நிகழ்ச்சிகளும் உன்னை பயமுறுத்தும்படியான சிந்தனைகளுமே வந்து வந்து போய்க் கொண்டிருக்கின்றது. உடல் நிலையும் மனநிலையும் பாதிப்படைந்திருக்கும். என் தங்கமே, பொருளாதார சூழ்நிலையும் பாதிப்படைந்து பணமில்லாமல் நீ இப்பொழுது கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பாய். அவர்கள் ஏவல் செய்வதற்கு முன்பு உனக்கு இத்தகைய பொருளாதாரம் தடை இருந்திருக்காது. குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கவலைப்படாதே. நீ என்னை மனதார் வழிபடு. உன் குல தெய்வ வழிபாட்டை தினமும் செய்து வா. எந்த ஏவலும் உன் வீட்டில் வந்து தங்கிவிடாமல் இருக்கும். நல்லது நடக்கும்.